Hello மக்களே, நம்மளோட பிக் பாஸ்ல அடுத்த தரமான ஒரு சம்பவம். ஏன் இது தரமான அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து முத்து அவர்கள் வந்து நான் வந்து கரெக்டான ஒரு வேலை இருக்கேன், உண்மையாவே இந்த bigg boss வீட்டுக்குள்ள எனக்கு தான் மூளை இருக்குன்றத அப்பப்போ பதிவு பண்றாங்க. மத்தெல்லாம் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு தான் இருக்குது. ஐ மீன் நான் பாய்ஸ் டீம் சொன்னப்பா அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த பெஸ்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ஷன் இதெல்லாம் ப்ரோமோல பார்த்தாச்சு, அதை யாரு செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அதெல்லாம் பார்த்தாச்சு கரெக்டா. பட் அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும். மெஜாரிட்டி கேர்ள்ஸ் டீம்ல இருந்து சௌந்தர்யாவோட பேர் வந்தது, அதுக்கப்புறமா வந்து varshiniயோட பேர் தான் வந்து. பட் இது varshiniக்கே முன்னாடி தெரியும், அவங்களோட நேம் தான் வந்து கண்டிப்பா வருவாங்க. பட் பாய்ஸ் டீம் அப்படின்னு வரும்போது யாரோட பெயர்கள் வந்தது அப்படின்னா ராணவோட பெயர்கள் கொஞ்சம் அதிகமாவே வந்தது அப்படின்றது. இது வந்து எங்க ஸ்வாப் ஆகுது அப்படின்னா ரெண்டு பேர்கிட்ட ஸ்வாப் ஆச்சு. ஒண்ணு என்ன அப்படின்னா நம்மளோட முத்து. முத்து வந்து எல்லாரோட ஒப்பீனியன்ல இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நேர்மையா ஆடுற ஆளு. சோ bigg boss வந்து jacqueline எல்லாம் நல்லா ஜால்ரா தட்டுவாரு. ஆனா அதே முத்து வந்து எதனா ஒண்ணு பண்ணிட்டாரு அப்படின்னா மட்டும் வாயெல்லாம் பெப்பி கூவி போட்டு ஒட்டிடுவாருன்னு நினைக்கிறேன். சோ இப்ப என்ன நடந்தது அப்படின்னா முத்துவோட பாயிண்ட் ரொம்ப தெளிவா இருந்தது. யாரு சொல்லியிருந்தாங்கன்னா ரஞ்சித். காரணம் என்னன்னா அவர் அதிகமா வெளிப்படல, டாஸ்க்லயும் பெருசா எதுவும் பண்ணல, மேபி அந்த கேரக்டரா என்னன்னு தெரியல, ஆனா அவர் எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், ஒரு இது மாதிரி டாஸ்க் வந்தது, யார் யார் போறீங்க அப்படிங்கும் போது அந்த கை தூக்குறதுன்றது இல்ல. மெஜாரிட்டி சுத்தி சுத்தி எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கை தூக்குறாருன்ற ஒரு விஷயங்களே இருக்கு. முதல் வாரங்கள்ல எல்லாம் ரஞ்சித் எந்த அளவுக்கு ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனா இந்த வாரம் டோட்டலாவே ஆஃப். இப்ப ராணுவம் எல்லாம் செம்ம கடுப்பாரு. ராணுவம் ஏதாவது சும்மா விளையாட்டுத்தனமா பண்றதுக்குள்ள அவரை முறைச்ச விதங்கள், இன்னைக்கு அந்த பிளிப் டாஸ்க் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள போன உடனே இப்ப சாச்சனா அந்த பக்கம் தூக்குற மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, அவரும் போய் அந்த பாட்டில சும்மா எடுத்துறாரு. ஏய் தொடாதீங்க Ranav அப்படின்னு சொன்னதுமே இவரோட அந்த பார்வை இருக்கு பாத்தீங்களா, எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் மீதி அவரை உள்ளுக்க வச்சிட்டீங்கனாலே அவரோட ரியாலிட்டி வெளியே போஸ்ட் ஆகி வந்துரும். இத்தனை நாள் ஒரு அன்பின் சொரூபமா இருந்தார் இல்லையா, அது வந்து வந்துரும்ன்றதை என்னால கிளியரா பார்க்கும்போது. சோ முத்துவோட பாயிண்ட் அப்படின்றது ரொம்ப வேலிடா இருந்தது. ஒஸ்ட்ன்றதை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, இதுதான் செலக்ட் பண்ணுவாங்க. இது வந்து முட்டாள்தனமா அவனுங்க ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கானுங்க, எனக்கு தெரிஞ்சு ஆர்னவ் சொன்ன தப்பே இல்லையோ அப்படின்ற பாயிண்ட் தான் என்னால பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன, விஷால்னா அவங்களும் யாரும் சொன்னாங்க ரஞ்சித் தான். அவர்கிட்ட பெருசா எந்த சுவாரஸ்யத்தையும் நான் பார்க்கல. அந்த வெசல் வாஷிங் பண்றது, அந்த இப்போ அந்த டாஸ்க் குடுக்கறதுலயுமே நிறைய மோதல்கள் விஷாலுக்கும் அவருக்கும் வர்றது, இந்த பசங்க தான் அவரை வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. சோ அதை எவ்வளவு நாளைக்கு நீங்க கொண்டு போக முடியும்? இப்ப அதுவே அவருக்கு ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்க பசங்க கண்டிப்பா ஒரு நாள் ரிவர்ஸ் ஆகும் அப்படின்றதான். ராணுவம் அடிக்கணும்ன்றக்காண்டி நீங்க ஒண்ணுமே பண்ணாத ஒருத்தர் நீங்க சப்போர்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க அப்படின்றதான் பாயிண்ட். இந்த ஸ்கூல் டாஸ்க்ல ரஞ்சித் அவர்கள் எங்கேயாவது தெரிஞ்சாரா? ஏதாவது ஒரு காரணங்கள் நீங்க சொல்லுங்க. இது பிராங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது கூட அவர் என்ன பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஏன் அவரை வந்து ஒஸ்ட்டுக்கு எவனுமே செலக்ட் பண்ணல? அட்லீஸ்ட் இப்பவாவது முத்துக்கிட்ட இருந்து கத்துக்கோங்கடா அப்படின்ற பாயிண்ட் தான் நம்மளால அந்தால பேச முடியுது. இப்படி எதுக்கு நீங்க அவரை ப்ரொடெக்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணி கொண்டு போக போறீங்க? ஏன் ராணுவ உங்களுக்காக தானே இவ்வளவு பெரிய பிராங்க் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பண்ணாரு. இதுல ரஞ்சித் அவர்கள் செம்மையா கடுப்புல இருக்காரு ராணுவ மேல. ஏன்னா அந்த ஒரு பெர்ஃபார்ம் பண்ணல, அப்படி பண்ணலன்னு டாஸ்க பத்தியே சொல்ற. பிக் பாஸும் எந்த வகையில டாஸ்க தாண்டி சொல்லுங்க எது ஒஸ்ட் அப்படின்னா அதான் அது நிறைய இருக்கு எக்ஸாம்பிள். நீங்க நிறைய சொல்லணும். ஒண்ணு சொல்லுங்க நோஸ் கட் பண்றாரு. அப்பயும் அவன் வந்து இது பண்ணல. ஒரு மாதிரி ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கான். இது வந்து ஒஸ்டா, அவன் துரு துருன்னு இருக்கு ஒஸ்டான பெர்ஃபார்மர். என்னங்கடா பண்றீங்க அப்படின்ற மாதிரிதான் அது வந்து இருந்ததுன்னே சொல்லலாம். மொத்தத்துல இப்ப என்னன்னா Ranav தூக்கணும். இந்த biggboss வீட்டுக்கு பிசிக்கல் ஸ்ட்ராங்கா sathya மட்டும் தான் இருக்கணும்ன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனா deepak கையும் இவரையும் நல்லாவே ப்ரொடெக்ட். ஏன்னா deepak கே சொல்றாரு நான் ஒன்னும் பெர்ஃபார்ம் பண்ணல, இந்த வாரம் ஃபுல்லா நான் ஒன்னும் பண்ணலடா டாஸ்க், இதுலயும் என்ன ஜட்ஜா வேற போட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்குதான் அவர் பெர்ஃபார்ம் பண்ணாரு. அப்படிப்பட்டவருக்கு ஏன்டா ஒஸ்ட் குடுக்கல? போன வாரம்லாம் ஒரு சுத்தமா ஒண்ணுமே பண்ணலடா, ஏன் குடுக்கல? நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க் எதுக்குடா அவனுக்கு குடுத்தீங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. உண்மையா ஒஸ்ட்லயும் ஒஸ்டா தான் கேம் வந்து போயிட்டு இருக்கு. சோ எனக்கு அந்த இடத்துல முத்து வந்து பாயிண்ட் திருப்பி வேலிடா விஷால எனக்கு அந்த இடத்துல சொல்லலாம் அப்படின்றத எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்ன தோணுது? எனக்கு தெரிஞ்சு உண்மையா biggboss வீட்டுக்குள்ள பசங்கள வந்து எவனுக்குமே மூளை இல்லைன்றதுதான் எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு என்னமோ விஷாலுமே முத்துவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி காப்பி பேஸ்ட் பண்றதா என்னால ஃபீல் பண்ண முடியுதுன்றது உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே. சோ இந்த ஒரு தரமான சம்பவங்கள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நைட்டு நம்மளோட biggboss பசங்களுக்கு ஒரு surprise கிஃப்ட் அனுப்பியிருக்காரு அப்படின்றதான். பாவம் பசங்க 3 நாளா சாப்பிடல, இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்குது, தாக்கு பிடிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காண்டி. இதுக்கப்புறம் அவங்க வேற ரொம்ப ரோஷத்தோட இருக்கானுங்க, பெண்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனா shivakumar எப்பாடே நீ வேற லெவல்ரா, நல்லா வலிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு பொண்ணுங்களை வந்து ஊட்டி விட சொல்லி அப்படின்ற ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் விஷாலுமே வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு. அதனால biggboss வந்து சரிடா நானே உங்களுக்கு சாப்பாடு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே அனுப்பி விட்டுருக்காங்க. சோ அன்ஷிதால இருந்து எல்லாருமே பயங்கர ஹாப்பி. ஏன்னா அன்ஷிதா ரொம்ப உண்மையா இருக்காங்க பசங்க டீமுக்கு சாப்பிடாம அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ அதனாலேயே பாவம் பார்த்து அனுப்பிட்டாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த அழகான சர்ப்ரைஸை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல தட்டி விட்டுருங்க மக்களே.